ஒரே ஒரு முருங்கைக்காய் இருந்தால் போதும், எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். தோசை, இட்லி, சப்பாத்தி, சாப்பாட்டில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை ரசம் சாத்து கூட சூப்பராக இருக்கும். முருங்கை மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு குட்டி சைஸ் தக்காளி, முருங்கைக்காய், இதுதான் தேவை. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகும். சூடானதுக்கு அப்புறமா நம்ம எதுவுமே இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிள் டிஷ்ஷு, ஈஸியாக செஞ்சிடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். வெடித்து வந்ததும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்கிற மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக ஆகலாம் வேண்டாம். எப்பவும் சொல்கிற மாதிரி கிளாஸ் பதம், அதாவது பிங்க் கலரில் வரும் வெங்காயம், அந்த அளவுக்கு வந்தால் போதும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். அது பார்த்தீங்களா, பிங்க் கலரில் வந்தால், கிளாஸ் மாதிரி வந்தால் போதும். இப்போது வெட்டி வச்சிருக்கிற குட்டி தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போது முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இங்கே பாருங்கள் வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முருங்கைக்காவை போட்டுட்டு ரொம்ப தண்ணி விடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் நான் வீடியோவில் காமிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும், முருங்கைக்காய் முழுகிற அளவுக்கு கூட வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். தண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் இப்போ போடாதீங்க, மூடி வச்சிருங்க. முருங்கைக்காய் நல்லா வெந்து வரும். அதுக்கு இடையில மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நான் தேங்காய் பால் சாதம் காலையில் செஞ்சேன், அதோட மிச்சம் இருக்கிற தேங்காய் இதோட சேர்த்து சோம்பு கொஞ்சம் போட்டுக்கணும். சோம்பு போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. தேங்காய் சோம்பு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இந்த முருங்கைக்காயில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள், காரப்பொடி, தனியா பொடி போட்டுக்கலாம். நான் வந்து இந்த காரத்துக்காக 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வதங்கட்டும். முருங்கைக்காய் மசாலாவோட சேர்ந்து வதங்கட்டும். மசாலா பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, சும்மா ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மசாலா பச்சை வாசனை போகணும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காவும் சோம்பும், அதை போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறுங்க. சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. நான் வந்து சூடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயும் நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். புது புது டிஷ்ஷஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், முருங்கைக்காய் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.